தமிழ் சினிமாவின் ரசிகர்களை பரபரப்பூட்டும் கூட்டணிகளில் ஒன்று வெற்றிமாறன் சிம்பு இணையும் புதிய படம் அரசன். எஸ்டிஆரின் நாற்பத்தி ஒன்பதாவது படமாக உருவாகும் இந்த படம் குறித்த எதிர்பார்ப்பு தொடக்கத்திலிருந்தே உயர்வாகத்தான் இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தின் ப்ரோமோ வெளியாகும் தேதி மற்றும் நேரம் தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் கலாநிதி தானு வெளியிட்டுள்ள தகவலின்படி அக்டோபர் பதினாறாம் தேதி மாலை ஆறு இரண்டு மணிக்கு அரசன் ப்ரோமோ திரையரங்குகளை பிரத்யேகமாக திரையிடப்படும். அதன் பிறகு அக்டோபர் பதினேழாம் தேதி காலை பத்து ஏழு மணிக்கு ப்ரோமோ யூடியூப் மற்றும் பிற டிஜிட்டல் தளங்களில் வெளியிடப்படும். இரண்டு கட்டங்களில் ப்ரோமோவை வெளியிடும் இந்த புது முயற்சி ரசிகர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக பதினாறாம் தேதியிலிருந்து திரையரங்குகளில் ப்ரோமோவை காண்பிக்கும் திட்டம் மார்க்கெட்டிங் யுக்தியாகவே பார்க்கப்படுது.